யோ, கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, எங்கேயா சுத்தி பார்க்க போலாமா?
பாலைவனத்துக்கு கூட்டிட்டு போடா.
இவரை கல்யாணம் பண்ணதுல இருந்து என் வாழ்க்கையே பாலைவனமா தான் இருக்கு. இதுல தனியா வேற பாலைவனம் போகணுமா?
அப்ப அமேசான் காட்டுக்கு கூட்டிட்டு போ.
கால்ல மெட்டி போட்டதுல இருந்து இந்த காட்டுல தான் கிடக்குறேன், மறுபடியும் காட்டுக்கு போகணுமா?
கடலுக்கு போறியாடி?
கழுத்துல தாலி ஏறினதுல இருந்து எனக்கு கடல்னா கண்டம்னு தெரியாத உனக்கு?
இது என்னடா புது கதையா இருக்கு?
இப்ப எங்க தாண்டி கூட்டு போக சொல்ற?
இப்ப எதுக்கு ஏன் கோபப்படுற?
யாருன்னா?
என்னை எங்கேயும் கூட்டிட்டு போக வேணாம், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
குந்தாணி, இதுக்குதான் இவ்வளவு நேரம் கூத்தடிச்சிட்டு இருந்தியாடி?
சித்தி, என் பிறந்த நாளுக்கு நிறைய சாக்லேட்டு, கேக்கு, ஐஸ்கிரீம்லாம் வந்துச்சு. ஆனா என்னாலதான் சாப்பிடவே முடியல.
ஏன்டி வயிறு சரியில்லையே?
இல்ல சித்தி.
நல்லா இல்லையே?
தெரியல சித்தி.
அப்புறம் ஏன்டி சாப்பிடல?
எல்லாம் வாட்ஸ்அப்ல வந்துச்சு சித்தி.
ஐயப்பா, இவ முதுகுல ரெண்டு வையப்பா.
கிஃப்டா கொடுத்த செயினை எதுக்கு ஏன் திருப்பி கேக்குற?
யாரோ ஒருத்தன் ஆர்டர் கொடுத்து செஞ்சதான், அத கடைக்கார பையன் மாத்தி கொடுத்துட்டானா, அதை திருப்பி கேக்குறாங்க, கொடுப்பா.
நோ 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 நோ, இது எனக்கு ரொம்ப ராசியான செயின், நான் கொடுக்க மாட்டேன்.
அட, இது மாதிரி உனக்கு அரை டஜன் வாங்கி தர வச்சுக்க.
ஐயோ, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இன்னைக்கு காலையில என்னம்மா டிஃபன் பண்ணி வச்சிருக்க?
ரவா பிரியாணி செஞ்சிருக்கேங்க.
ரவா பிரியாணியா? வித்தியாசமா இருக்கே.
பின்ன உப்மான்னு சொன்னா சாப்பிட போறீங்க?
உன்னையும் வளர்த்து என் தலையில கட்டி வச்சிருக்கான் பாரு உங்க அப்பா.
எங்க அப்பா பத்தி பேசாதீங்க. எங்க அப்பா எனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி தருவாரு.
ஐயா, உங்க அப்பா கிட்ட என்ன கேட்ட?
Biscuit, chocolate, Frooti.
என்கிட்ட என்ன கேட்ட?
பட்டு புடவை, கல் நெக்லஸ்.
சித்தப்பா, வெயிலுக்கு எங்கேயாவது வெளியூர் போலாமா?
வெயிலுக்கு ஏமா வெளியூர் போற? கொஞ்ச நேரம் வெளியே போய் நில்லு.
போ சித்தப்பா.
நேத்து சட்டை பையில 100 ரூபா வச்சேன், அது இன்னும் அப்படியே இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது?
சித்தி வீட்டுல இல்லன்னு தெரியுது.
அவ்வளவு சிக்கனமா இருக்கேன், புரியுதா?
இதுக்கு பேர் சிக்கனம் இல்ல சித்தப்பா, கஞ்சத்தனம்.
பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும்.
ஏண்டி இத உன் அப்பங்கிட்ட கேட்காம எதுக்குடி உன் சித்தப்பங்கிட்ட கேக்குற?
எங்க அப்பா காசை சிக்கனப்படுத்ததான்.
இந்த கூறு கெட்டவள குற்றாலத்துல கொண்டு போய் விடுறா. குரங்கு கூட்டிட்டு போய் கும்மி அடிக்கட்டும்.
என்ன வேணும்?
இட்லி இருக்கா?
இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா?
பரோட்டா இருக்கு, குருமா இல்ல.
வடை இருக்கா?
வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு.
முதல்ல அதை கொண்டா.
ஏன் தீ குளிக்க போறீங்களா? கோவப்படாதீங்க சார், சும்மா தமாசுக்கு சொன்னேன். உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி விட்டாங்க. ஏன் அப்படி? ஆமா, ஒரு கால் இட்லி கால் தோசை போதுமா?
கடையில இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டா.
எல்லா ஐட்டமும் வேணுமா? முழுங்குறதுக்கா மோப்பம் பிடிக்கிறதுக்கா?
சார், ஒரு சர்வே எடுத்துட்டு இருக்கோம். இந்த உலகத்திலேயே மறக்க முடியாத ஆள்னா நீங்க யார சொல்லுவீங்க?
நான் என் மாமனார் தாம்மா சொல்லுவேன்.
மாமனாரா? ஆன்சர் வித்தியாசமா இருக்கே, என்ன ரீசன்?
ஏன்னா 25 வருஷமா அவங்க பொண்ணை பாத்துக்கிட்டாங்க, என்னால 5 வருஷம் கூட பாத்துக்க முடியல.
ஆமாங்க, நைட்டெல்லாம் அடிச்சிட்டே இருந்தது. காலையில் கூட வேணும்னு ஒருத்தர் 5 தடவை கூப்பிட்டாரு.
ஐயோ, என் ஹெச்ஓடிங்க தப்பா எதுவும் பேசலையே.
ச்சே ச்சே, அறிவு இருக்காடா முண்டம், இப்படி அடிக்கடி கூப்பிடுறியே, போனை வைடான்னு சாஃப்டா சொல்லிட்டு.
இப்ப ஆப்ஷன் ஏ 50 லட்சம் பணம், ஆப்ஷன் பி உங்க பொண்டாட்டி நான், ஆப்ஷன் சி உங்க அம்மா உங்களை பெத்தவங்க, ஆப்ஷன் டி உங்க ஃப்ரெண்டு உயிர் தோழன். 4 பேர் இருக்கிறோம். 4 பேர்ல நீங்க ஒரு ஆளை தான் சூஸ் பண்ணணும்னா யாரை சூஸ் பண்ணுவீங்க?
இது ஒரு பெரிய கொஸ்டினா?
எவ்வளவு பெரிய கொஸ்டின்? அம்மாவா, பொண்டாட்டியா, ஃப்ரெண்டா?
50 லட்ச ரூபா காசு சூஸ் பண்ணிட்டு பேக்கை தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
எங்க அப்ப நாங்க உங்களுக்கு முக்கியம் இல்லையா?
எது நீங்க இந்த காசுக்கு தானே என்னைய போட்டு பாடாப்படுத்துறிய. வேலைக்கு போ, வேலைக்கு போ, கடனை கட்டு, வேலைக்கு போகணும். நான் வீட்டுக்கு போறேனோ இல்லையோ, காசுக்கு பங்கேற்க எனக்கு முன்னாடி நீங்க அங்கே வந்துருவீங்க தெரியுமா? அப்படி ஆளுங்க நீங்க எல்லாம்.
சீ, எனக்குன்னா காசுனா, எனக்கு புருஷனா காசான்னு கேட்டா என் புருஷனா தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு, என் மேல சத்தியம் பண்ணி சொல்றீ.
போற விஷயம் சக்சஸ் ஆயிருச்சு. இந்த ஒன்றை நான் வீட்டை காலி பண்ணிட்டு அடையாறுல உனக்கு ஒரு பங்களா வாங்கி தர்றேன். அதுக்கப்புறம் நான் ராஜா,
நான் ராணிங்களா?
மகாராணி.
ஏண்டி சோகமா இருக்க?
என் போன் தொலைஞ்சு போச்சுடா.
சரி, வருத்தப்படாத.
சித்தி, உன் போனு தொலைஞ்சு போச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
அதுக்கு என்னடி இப்ப?
ஏண்டி கோபப்படுற? அவ உனக்கு ஆறுதல் தானே சொல்ல வந்திருக்கா.
உன் சார்ஜரை குடுக்கறியா? இனிமே உனக்கு தேவைப்படாதுல்ல.
இதான் ஆறுதலடா.
எங்கெங்கயோ இடி விழுது, இவ தலையில ஒண்ணு விழ மாட்டுத. என்னடி முறைக்கிற? எரியிற நெருப்புல எதுக்குடி எண்ணெய் ஊத்துற?
ஏங்க, நான் ஷாப்பிங் போறேன், என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
ஆ ஹலோ ரோஜா, உன் அக்கா ஷாப்பிங் போறாளாம், நீ கிளம்பிட்டு வா.
நான் ஷாப்பிங் போறேன்ல, அவளை ஏன் கூட வர சொன்னேன்.
என்ன புக்குமா அது?
கணக்கு புத்தகம் சித்தப்பா.
சரி, நான் ஒரு கணக்கு கேக்குறேன். 6ல 10 போகுமா?
10 மட்டும் இல்ல சித்தப்பா, பாத்திரமும் சேர்ந்து போயிடும். ஆத்துல அவ்வளவு தண்ணி ஓடுது.
ஏன் பேபி, நான் செத்தா எனக்கு தாஜ்மஹால் கட்டுவியா நீ?
இடம்லாம் பார்த்தாச்சு செல்லம், நீ செத்த உடனே வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
உங்களுக்கு 80 பவுன் நகை போட்டு 80,000 பணம் கொடுத்து ஓட்ட தெரியாத உங்க முகர கடையில வண்டி வாங்கி கொடுத்து கட்டில் வாங்கி கொடுத்து பீரல் வாங்கி கொடுத்து உங்களையும் ஓட்டிக்கிட்டு வர்றமே. நீங்க சரியா சொல் பேச்சு கேட்கலன்னா 2 மிதி மிதிச்சா தப்பாக்கா?
எங்கடி நேத்தி ஆளை காணோம்?
எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு போயிருந்தேன்டா.
அப்படியா? உங்க அண்ணன் யார கல்யாணம் பண்ணிருக்கான்?
ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிருக்கான்.
குந்தாணி, பொண்ண கல்யாணம் பண்ணாம என்ன பையனையா கல்யாணம் பண்ணுவாங்க?
ஆமா, எங்க அக்கா பையனை தான் கல்யாணம் பண்ணிருக்கு.
மாரியாத்தா, இவ எப்ப மாறுவாத்தா?